அற்ப விசுவாசியே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் செவி கொடுப்பேன். I am hearing your prayers. சில நேரங்கள்ல மனதிலிருந்து முணுமுணுக்கிற ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்கிறவராய் இருக்கிறார். அப்படி கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனிடத்திலே அவர் எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணு, வம்சத்தாராய் இருக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரே ஒரு வசனத்துல 6 ப்ராமிசஸ், வாக்குத்தத்தங்கள், ஆனா ஒரு கண்டிஷன் வைக்கிறார். அந்த ஒரு வசனம் என்னன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம். சகரியா 10வது அதிகாரம் 6வது வசனத்திலே, நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்கள் திரும்ப நிலைக்க பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். அந்த 6 வாக்குத்தத்தங்கள் பாருங்க. ஒன்று, the blessings, நான் பலப்படுத்துவேன். பலவீனத்திலே பலன் பூர்ணமாய் விளங்கும். ஆண்டவருடைய பலன் நமக்கு கிடைக்கும், பலன் நமக்கு கிடைக்கும். பிரியமானவர்களே, ரெண்டாவது ரட்சிப்பு என்று பார்க்கிறோம். யோசேப்பு வம்சத்தாரை ரட்சிக்கின்ற தேவனாக இருக்கின்றார். Salvation comes only from him. நம்ம பாவத்திலிருந்து நம்மை மீட்டு ரட்சித்துக் கொள்ளுவார். மூன்றாவது, நிலைக்க பண்ணுவேன். அதுவும் எப்படி? திரும்ப நிலைக்க பண்ணுவேன். ஒரு காலத்துல நம்ம நல்லா இருந்தோம்ல, அது போல இல்லையே, இன்னைக்கு விழுந்துட்டேனே என்று சொல்லி கலங்கி இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, திரும்ப நான் நிலைக்க பண்ணுவேன். அது மாத்திரமல்ல, நான் அவர்களுக்கு இறங்கினேன். ஆண்டவர் நம்மை பார்த்து இரக்கமுள்ள தேவன், கம்பேஷனேட் காட், இறங்குகிற தேவனாக இருக்கின்றார். நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய கண்ணீர், நம்முடைய கவலை, நம்முடைய இருதயத்துல இருக்கிற யோசனைகள் எல்லாத்தையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் இறங்குகின்ற தேவனாக இருக்கின்றார். அதற்கு பிறகு அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்பட மாட்டாதவர்களாய் இருப்பார்கள். நான் இனிமேல் தள்ளி வைக்க மாட்டேன். ஒரு காலத்துல அவங்கள தள்ளி வச்சேன், ஏன்னா அவங்க எனக்கு கோபத்தை உண்டு பண்ணினாங்க, துர்காரியங்களை பண்ணாங்க. ஆனா இப்போ நான் தள்ளிவிட மாட்டேன். When he comes running to us, நாம ஏங்க ஓடக்கூடாது? அவரிடத்துல ஓடி சேர்ந்து கட்டி தழுவிக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். அது மாத்திரமில்ல, நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன்.
என் ஜெபத்தை யார் கேட்கிறாரா கடவுள் அப்படின்னு பல வேளைகள்ல நமக்கு ஒரு சிறிய யோசனை வரும், ஒரு சந்தேகம் வரும். அற்ப விசுவாசியே என்று ஆண்டவர் சொல்லுகிறார் இன்றைக்கு, நான் செவி கொடுப்பேன். I am hearing your prayers. சில நேரங்கள்ல மனதிலிருந்து முணுமுணுக்கிற ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்கிறவராய் இருக்கிறார். அப்படி கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனிடத்திலே அவர் எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணு, வம்சத்தாராய் இருக்க வேண்டும். யூத வம்சத்தார், யாக்கோபின் வம்சத்தார், யோசேப்பின் வம்சத்தார். We should be his children, his generation என்று ஆண்டவர் அழைக்கிறார். அதுக்கு நம்ம தகுதியற்றவர்களா? நம்மை தகுதி செய்து கொள்ள நாம எப்படி நம்ம பிள்ளைகளை நம்ம எதிர்பார்க்கிறோமோ அது போல பிதாவானவர் எதிர்பார்க்கிறார். நம்மை ஒப்புவித்து இத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை உம்முடைய வம்சத்தாராய் மாற்றி நீர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.